ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, சிம்மராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால என்னென்ன பலன்களானது கிடைக்க போகுது, அதாவது என்னென்ன கிரக நிலைகள் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் மாற இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம் செஞ்சால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், இந்த மாதிரி நிறைய தகவல்களை தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொதுவாக ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் பயிற்சி ஆகுது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகத்துக்குன்னு தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அதன்படி தான் நமக்கு பலன்களும் வந்து கிடைக்கும். இதை தான் பெரியவங்க நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்லாம் வந்து சொல்கிறது உண்டு. ஸோ அதுக்கு முக்கியமானது கிரகங்கள் தாங்க. கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஜனவரி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், தை மாதம் பிறந்துடும். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கை. பலரும் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்துக்காக காத்துட்ருக்கிறது கூட உண்டுங்க. அப்படிப்பட்ட தை மாதம் உங்களுக்கு இப்போ தொடங்கியிருக்கு. ஸோ கிரக நிலைகள் கண்டிப்பாக வந்து மாறி இருக்கும். அதாவது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் கேது இருக்கிறாரு, அதே போல் ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறாங்க, சனி பகவான் எட்டில் இருக்கிறாரு. ஸோ இந்த கிரக நிலைகள் தான் உங்களுக்கு மிக முக்கியமான கிரக நிலைகள் இந்த டைமில். இதை தாண்டி உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்ற போது அதுக்கு இன்னும் ஒரு சில முக்கியமான கிரகங்கள் வந்து காரணமாக இருக்க போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஜென்மத்தில் கேது இருக்கிறதுனால ஆன்மீகத்தில் நாட்டங்கள் அதிகரிக்கும். கோவிலுக்கு போகணும், பரிகாரங்கள் செய்யணும், இல்லை ஏதாவது பிடித்தமான ஆலயங்களுக்கு போகணும், அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வரும். ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லா கிரகங்களும் ஒன்றா இருக்கிறாங்க. அதனால் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் உங்களுடைய வாழ்க்கை இருக்க போகுது. ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்க போகிறாங்க. அவங்களுக்கு நடுவில் நீங்கள் போராடி இப்போ வெளியே வரணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் இப்போ வந்து இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. உறவினர்கள்ட்ட கூட பகைகள் உருவாகுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உறவினர்கள்ட்ட பகையை வளர்த்துக்காம உருவாகாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா சிம்மராசிக்காரங்க அமைதியாக தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது. இந்த டைமில் தான் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வந்து பயன்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு உறவினர்கள்ட்ட வந்து பகையை வந்து ஏற்படுத்தாமல் இருங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அமைப்பு தான். வீடு இடம் வாங்குறதன் மூலமாகவோ விற்கிறதன் மூலமாகவோ ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் செய்வீங்க அந்த இடத்துக்காகவோ, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறதுனா உங்களுக்கு சுப விரயங்களானது இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சுப விரயங்களாக ஒன்று ஒன்றையும் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வீண் விரயங்கள்லேருந்து நீங்கள் வந்து தப்பிச்சிடுவீங்க. இப்போ ஒரு ப ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா கூட அதுக்கு ஒரு பொருளாக வாங்கி நீங்கள் வீட்டுக்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சுப செலவு. உங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருளை வாங்கிக்கிட்டீங்கன்னா.
இல்லை அந்த காசை நம்ம வச்சுருக்கலாம், வேறு எங்கேயும் செலவு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தேவையில்லாத செலவாக போய் முடிஞ்சிடும். சுப விரயங்களாக செய்யுங்க. சிம்மராசிக்காரங்க சுப விரயமாக செஞ்சிங்கன்னா தான் தப்பிக்க முடியும். இல்லைன்னா போயிட்டு நிறைய கடனில் மாட்டிப்பீங்க. இப்போது ஒரு உதாரணத்துக்கு கடனாக கூட நீங்கள் ஒரு அமௌண்ட் வாங்குறீங்க, ஒரு லோனே கூட வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் பேரில் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை ஒரு சுப விரயத்துக்காக செய்யுங்க. ஒரு வீடு கட்டுறதோ, இல்லை உங்களுடைய தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணுறதோ, இல்லை புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதோ, ஒரு கம்பெனி கட்டுறதோ, இல்லை நகைகள் வாங்கி போடுறதோ, நகை நட்டு வாங்கி வைக்கிறதோ, இந்த மாதிரி எல்லாம் நிலம் வாங்கி போடுறது, இதுக்காக நீங்கள் அந்த கடனை வாங்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் இருந்தாலுமே கூட ஒரு பொருள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு நிம்மதி கிடைக்கும். ஒரு சுப விரயத்துக்காக தான் நம்ம வந்து கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும். அதனால் இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்துங்க. சனியினுடைய பார்வை இருக்குது, அதை மறந்துடாதீங்க. சனியினுடைய பார்வை இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும்னா கண்டிப்பாக ஆரோக்கிய பிரச்சனைகள் தான் வரும். உடல் ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து சமாளிக்கணும். மருத்துவ ரீதியான செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து உங்களுடைய நல்லதுக்காக தான். அதனால் போய் தயவு செஞ்சு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமில் வந்து சரி பண்ணிக்கோங்க. குரு வக்ரத்தில் இருக்கிறாருங்க. மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வக்ர இயக்கத்தில் தான் அவர் இருக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். அவர் இப்போ வக்ரமாக இருக்கிறாரு. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளைங்களால் பிரச்சனைகள் வரும், பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு காரியமும் நீங்கள் நினச்ச ஒன்றும் நடக்காது, எல்லாமே வந்து டிலே ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கடந்து வரணும். அதாவது நீங்கள் ஒரு உதவி செய்கிறேன்னு போய் வேறு ஒரு உபத்திரத்தில் போய் மாட்டிப்பீங்க. அதுவும் குடி முடிஞ்ச அளவுக்கு உறவினர்களுக்கு, நீங்கள் வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்கிறீங்களோ இல்லையோ, உறவினர்களுக்கு ஏதோ உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ கவனமாக இருங்க. பிள்ளைங்களாலையும் பிரச்சனைகள் வந்து வந்துட்டு போயிட்டே தான் இருக்கும். ஸோ எல்லா விஷயங்களிலுமே சிம்மராசிக்காரங்க கவனமாக தான் இருக்கணும். வியாபாரத்தில் நண்பர்களால் இழப்புகள் ஏற்படலாம். ஸோ அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பெருசாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ண வேணாம். உங்களுக்கே தெரியும், உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வகையில் மட்டும் செய்துக்கோங்க. அனாவசியமான விஷயங்கள்லாம் செய்ய வேண்டாம். குருவினுடைய பார்வை கிடைக்கிது. எங்கே கிடைக்குதுன்னா மூணு அஞ்சு ஏழு ஆகிய இடங்களில் வந்து கிடைக்குது. பஞ்சமஸ்தானம் குருவினுடைய வீடு. குருவினுடைய வீட்டை குருவே வந்து பார்க்குறாரு அப்படிங்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு யோகம்தான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய பயன்கள் எல்லாமே இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் கிடைக்காம கூட போயிருக்கலாம். ஆனால் பூர்வ புண்ணிய பலன்கள் இப்போ கிடைக்கும். அதாவது முன்னாடி ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணிய பலன்கள் எல்லாமே இப்போ நீங்கள் வந்து அடைய ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இருந்தாலுமே கூட அப்பப்போ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு கசப்பாக தான் இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள் உங்களுடைய மனசை சங்கடப்படுற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அது மாதிரி தான் ஒரு சில தகவல்களையும் நீங்கள் வந்து கேட்பீங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே வந்து ஆறுதல் படுத்திக்கோங்க. யாரையும் வந்து நம்பாதீங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சிம்மராசினியர்கள் நீங்களே செய்யுங்க, தைரியப்படுத்திக்கோங்க. உங்களுடைய மனசை நீங்கள் ஒருநிலைப்படுத்துறதுக்கு உங்களுக்கு இஷ்டமான விஷயங்களை செய்யுங்க. தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் வந்து உதவுறேன் இல்லை எல்லாருக்கும் வந்து செய்யணும் அப்படின்ற விஷயத்துக்காக போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க.
நல்ல விதமாக வந்து ஒரு சில விஷயங்கள் முடியணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு காலங்கள் வந்து எடுக்கத்தான் செய்யும். அதனால் பொறுமையாக இருங்க. ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக தான் முடியும், ஆனால் தாமதமாக இருக்கும். அந்த ஒரு டைமிங்கை மட்டும் கொஞ்சம் வந்து கொடுங்க. இல்லைன்னா வந்து எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அவசரப்படுறதுனால எதுவும் நடக்காது. இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசிக்காரங்க சுப செலவுகளை செஞ்சீங்கன்னா மட்டும்தான் தேவையில்லாத விரய செலவுகளை எல்லாம் தடுக்க முடியும். அதையும் மறந்துடாதீங்க. அதே போல் இந்த காலகட்டங்கள் அதிகமான கடன்களையும் வாங்கி சேர்த்துக்காதீங்க. உங்கள் பேரில் அதிகமாக கடன் வாங்காதீங்க. அதாவது அதிகமாக தேவையான விஷயங்களுக்காக செஞ்சுக்கோங்க, தேவையில்லாததுக்காக நீங்கள் வந்து செய்ய வேண்டாம். அதே போல் உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன். இவர் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு வேலையே இல்லை அப்படின்ற ஒரு கவலை இனிமேட்டுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சிறப்பான வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட வேலை கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான ஆர்வங்கள் வந்து இருக்கும். அந்த ஒரு முயற்சியில் நீங்கள் ஆர்வம் காட்டுனீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்லபடியாக தான் அமையும். பொதுவாக நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. புதனுடைய பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு மாமன், மைத்துனன் அவங்களுடைய வழியெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும், திருப்தி கிடைக்கும். அவங்களுடைய இல்லங்கள் நடக்கக்கூடிய சுப விஷயங்களை நீங்கள் போய் கலந்துப்பீங்க. நீங்கள் முன்னின்று நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கிய புள்ளிகள் வரிசையில் நீங்களும் வந்து இடம் பெறுவீங்க. அந்த மாதிரி எல்லாரும் பத்து பேர் இருக்காங்கன்னா யாரெல்லாம் வந்து மெயின் ஆளாக இருக்காங்களோ அதில் நீங்கள் ஒருத்தராக இருப்பீங்க. நல்ல காரியம் அப்படின்றத நீங்கள் நிச்சயமாக அந்த காலகட்டங்களில் செய்வீங்க. உங்களால் செய்யவும் முடியும். கொஞ்சம் வந்து டிலே ஆகுது அப்படின்றதுக்காகலாம் அதை கைவிட்டுறாதீங்க. அதே போல் மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து போக போகிறாரு. இந்த காலத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க யாருன்னா உங்களுடைய உடன்பிறப்புகள் தான். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி யார் இருக்காங்களோ அவங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ அவங்க மூலியமாகவே உங்களுக்கு ஒரு சில நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். நிறைய உதவிகள் கிடைக்கும். பழைய தொழிலெலாம் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இப்போ வந்து சரி பண்ணி புதுசாக செய்ய ஆரம்பிப்பீங்க. ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசியை உடையவங்க பெற்றோர்கள் இருக்கீங்கன்னா குழந்தைகளுக்கு இன்னும் திருமணமாகாமல் இருக்கும். அதெல்லாம் வந்து கவலையாகவே இருந்துகிட்ருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண கனவுகள் எல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும். அவங்களுக்காக சீர்வரிசை பொருள் வாங்குறது ஒன்று ஒன்றையும் நீங்கள் பார்த்து பார்த்து வந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. அதிலெல்லாம் கவனம் செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதாவது உத்தியோகம் அப்படிங்கிறது நம்மளுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றங்கள் கூட ஏற்படும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிம்மராசினியர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி பொறுப்புகளானது கிடைக்கும். நிறைய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம், தொழில் இதெல்லாம் செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு பழைய கூட்டாளிகள் எல்லாம் வந்து விலகி போயிடுவாங்க, புதுசாக வந்து இணைவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் வந்து நல்லாவே இருக்கும்.
புதிய கூட்டாளிகள் வந்து கிடைப்பாங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பெருமை சேரும். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா திறமைகளையும் வந்து உள்ளடக்கியவர்கள் தான். ஸோ உங்களுக்கு இப்போ ரொம்பவே நல்ல பலன் கிடைக்க போகுது. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக படிப்பில் வந்து கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. யார் நமக்கு உதவாவிட்டாலும் நாம் பெற்ற கல்வி நமக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருமே வந்து கல்வி பயில்றதுல ஆர்வம் எடுத்துக்கோங்க. உங்களால் எதையாவது வந்து படிக்க முடியுமா படிச்சுக்கோங்க. யார் துணையும் இல்லை அப்படின்னா கூட கல்வி இருந்தால் நீங்கள் வந்து தனித்தே வந்து இயங்க முடியும் இந்த உலகத்தில். இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வரக்கூடிய காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து மாறிக்கோங்க. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கோங்க. சிம்மராசியுடைய பெண்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். சின்னதாக இருக்கும் பொழுது அதை சரி பண்ணிக்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனமும் கூட. ஸோ மறக்காமல் இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க. நிச்சயமாக சிம்மராசிக்காரங்களுக்கு சுப செலவுகள் தான் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நல்ல விஷயத்துக்காக நீங்கள் செலவு செய்கிறது தப்பே கிடையாது. இந்த காலகட்டங்களில் இதுதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வீண் விரயங்கள் அதிகமாக ஏற்படுற மாதிரி இருக்குது. அப்படி வீண் செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் நல்ல காரியத்துக்காக செலவு பண்ணிட்டு போயிடலாம். சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக இதெல்லாம் வந்து புரிஞ்சு நடந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய தகவல்களை இந்த பதிவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எம்பெருமான் ஈசனை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. ஸோ ஈசன் ஒருவர் தான் உங்களை வந்து நல்லபடியாக வந்து வழி நடத்துவார். ஈசன் மீது நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா இந்த திருநாமத்தை மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். அதெல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம், பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் கவலைகள் வேண்டாம். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.